இந்த வரதராஜ முதலியார் ஒரு தமிழர். 1926ஆம் வருடம் தூத்துக்குடியில் பிறந்தார். இவர் தன்னுடைய 18வது வயதில் மும்பைக்கு வேலை தேடி செல்கிறார். விக்டோரியா ரயில் நிலையம், இப்போ சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ரயில் நிலையத்தில் கூலி வேலை, மூட்டை சுமை தூக்கும் தொழிலாளியாக வேலை செய்கிறார். அது இவரை மாதிரி அந்த சமயத்தில் மும்பையில் 3 தாதாக்கள் இருந்தாங்க. டான், நிழல் உலக தாதாக்கள். ஒன்று. அப்போது அந்த தொழில்கள்லாம் குறைய ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவங்களோட இந்த டான் பிஸ்னஸும் குறைய ஆரம்பிக்குது. இதுக்கு அடுத்த generation D company, Dawood Ibrahim இருக்கார் இல்லையா, இந்த கம்பெனிலாம் தலையெடுக்க ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் பவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஜிபி அங்கே வரார். அவர் வரதாபாயோட அந்த கும்பலை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு அவர் ஒரு முடிவெடுக்கிறார். ஆனால் இவருக்கு பின்னால் வந்த இந்த டி கம்பெனி என்கிற தாவூத் இப்ராஹிம், அவன் வந்து ஒரு பெரிய கூலிப்படையே வச்சிருக்கான். நிழல் உலக தாதா இன்னைக்கு அவன் தான். அவனுக்கு உலகம் முழுக்கும் ஆட்கள் இருக்காங்க. அவன் வந்து இந்த வரதராஜ முதலியார், ஹாஜி மஸ்தான் இவங்களுக்கு கீழே வேலை பார்த்த ஒரு சாதாரண நபர். வணக்கம். மும்பையில் வாழும் Tamil மக்களால் வர்தாபாய் என்று அன்போடு அழைக்கப்பட்ட வரதராஜ முதலியார் என்பவரை பற்றி நாம் பார்ப்போம். இந்த வரதராஜ முதலியார் ஒரு தமிழர். இவர் தூத்துக்குடியில் பிறந்தவர். 1926ஆம் வருடம் தூத்துக்குடியில் பிறந்தார். இவர் பெற்றோரின் பூர்வீகம் வந்து வேலூர் மாவட்டம் சத்துவாச்சேரி ஆகும். இவங்க அப்பா வந்து பிரிட்டிஷ் கப்பல் கம்பெனியில் வேலை பார்த்தார். அதன் காரணமாக அவர் தூத்துக்குடிக்கு மாற்றப்பட்டார். தூத்துக்குடியில் அவர் இருக்கும்போது தான் வரதாபாய் என்கிற வரதராஜ முதலியார் பிறந்தார். இவர் தன்னுடைய 18வது வயதில் மும்பைக்கு வேலை தேடி செல்கிறார். அங்கு விக்டோரியா ரயில் நிலையம், இப்போ சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ரயில் நிலையத்தில் கூலி வேலை, மூட்டை சுமை தூக்கும் தொழிலாளியாக வேலை செய்கிறார். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் அவர் முன்னுக்கு வர்றார். அந்த சமயத்தில் மட்டுங்கா மாதுங்கா அப்படிங்கிற பகுதியில் தமிழர்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. இந்த தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இவர் இருந்ததுனால தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால இவர் மேலே எல்லாருக்கும் ஒரு பிரியம், இவருக்கும் அந்த மக்கள் மேலே ஒரு தனி அன்பு. அந்த சமயத்தில் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக இவரோட தவறான பழக்கங்களால், அதாவது கப்பற் கழகம், கப்பற் அதாவது என்னன்னு சொல்லுவாங்க, போர்ட் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மும்பை போர்ட் ட்ரஸ்ட், அதில் வந்து கப்பலில் வரக்கூடிய பொருள்கள்லாம் வந்து இறக்கி வைக்கப்பட்டிருக்கும். அங்கேருந்து யார் யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க யாருக்கு வந்திருக்கோ அவங்க வந்து டெலிவரி எடுத்துகிட்டு போவாங்க. அது மாதிரி எடுத்து கொண்டு வைக்கிற குடோனில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கும்பல் திருட ஆரம்பிக்குது. அதில் இவரும் சேர்ந்துருக்கிறார். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல பணம் நிறைய கிடைக்குது அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகிறாருன்னா, இவர் கப்பல்லையே போய் பொருள்களை வாங்கி கொண்டு வந்து விற்க ஆரம்பிக்கிறார். அந்த காலத்தில் வந்து சுங்க இலாக்கா ரொம்ப கடுபிடி. வெளிநாட்டு பொருள்களை வந்து இந்தியாவில் இறக்குமதி லேசில் பண்ண முடியாது. இறக்குமதி பண்ணணும்னா அந்த பொருளை மாதிரி 3 மடங்கு, 4 மடங்கு, 10 மடங்கு வரி, சுங்க வரி செலுத்தணும். ஒரு சோப்பு, வெளிநாட்டு சோப்பு வாங்கினா கூட அந்த சோப்போட விலை 100 ரூபான்னா அதுக்கு 1000 ரூபா டேக்ஸ் கட்டணும். ஒரு தங்கத்தில் ஒரு செயின் வாங்கணும் அப்படின்னா அதோட விலை வந்து 1 லட்ச ரூபான்னா அதுக்கு வந்து 20 லட்ச ரூபா டேக்ஸ் கட்டணும். அந்த மாதிரி ஒரு கடூரமான நேரம். அந்த சமயத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக அதை அந்த கடலுக்குள்ளே போகக்கூடிய அளவுக்கு தன்னுடைய படைகளை வளர்க்குறார், தன் கூட கூட்டாளிகளை சேர்க்கிறார். போய் முதல்ல அந்த போர்ட் ட்ரஸ்டில் குடோனில் இருக்கக்கூடிய பொருளை திருடுறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்த லெவலில் போய் கப்பல் வந்து எங்கே இருக்குன்னா, அதாவது போர்ட் ட்ரஸ்ட்லேருந்து வெளியே அவுட்டரில் நிற்கும். உள்ளே வந்து ஒரு 10 கப்பல் தான் நிற்க முடியும். ஆனால் கிட்டத்தட்ட வெளியே ஒரு 40-50 கப்பல் நிற்கும். இந்த 10 கப்பல் வந்து சரக்கை இறக்கிட்டு ஏற்றிட்டு வெளியே போன அப்புறம் தான் அங்கே உள்ளே வர முடியும். அப்போ 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர், அதாவதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஒரு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மைல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மைலுக்கு ஈக்குவல் ஒரு நாட்டிக்கல் மைல், 5 நாட்டிக்கல் மைல், 10 நாட்டிக்கல் மைல் அப்படி தள்ளி நிற்கும். இங்கே போட்டிலேருந்து இவங்க போய் அங்கு அதில் இருக்கக்கூடியவங்ககிட்ட பேசி மது வகைகள், அது மாதிரி அப்போது வந்து டேப் ரெக்கார்டர் அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ், ரேடியோ, வெளிநாட்டு ரேடியோ, அப்புறம் தங்கப் பொருள்கள், இதெல்லாம் வந்து காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வருவாங்க. குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு வந்து இங்கே வந்து அதோட மார்க்கெட் வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும், இங்கே அதிக லெவலில் விற்கிறது. அப்போது இவங்களுக்கு லாபம் நிறைய கிடைக்கும். இவங்களுக்கு யார் விரோதினா சங்க இலாக்காவும் காவல்துறையும் தான். அவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு அவங்கள ஏமாற்றிட்டு அதில் இவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க, அவங்களையும் சரி கட்டி இவங்க அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. அது இவரை மாதிரி அந்த சமயத்தில் மும்பையில் 3 தாதாக்கள் இருந்தாங்க. டான் நிழல் உலக தாதாக்கள். ஒன்று வரதராபாய், வரதாபாய் இவர் வரதராஜ முதலியார். ரெண்டாவது ஹாஜி மஸ்தான், அவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அப்புறம் இன்னொரு பாய். இந்த 3 பேரும் தான் அந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸானவங்க. இந்த 3 பேரும் வந்து 3 ஏரியாவாக பிரிச்சுக்கிட்டு அவங்களோட டான் தொழிலை செஞ்சிட்ருக்காங்க. இதில் இவர் வந்து மட்டுங்கா தாராவி, இது வந்து தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய அந்த காலத்தில் குடிசை பகுதி, இப்போ குடிசை பகுதியில் இப்போ நல்ல வசதியானவங்க இருக்காங்க. அங்கே நல்ல எல்லா கட்டிடங்கள் வந்துருச்சு. அதில் மட்டுங்கால தான் இவர் இருக்கார். மாதுங்கான்னு சொல்லக்கூடிய மட்டுங்கால தான் இவர் தங்கியிருக்கார். அந்த பகுதியில் மகாராஷ்டிரா மக்களாலேயோ வேற யாராலேயோ தமிழர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதை எதிர்த்து கேட்கக்கூடிய முதல் ஆளாக வரதராஜ முதலியார் இருப்பார். அதனால் அந்த மக்களுக்கு இவர் மேலே அதிக பாசம். அது மட்டும் இல்லை, அந்த மட்டுங்கால விநாயகர் சதுர்த்தி விழாவை சிறப்பாக கொண்டாடுவார். அதுக்கு எல்லா செலவையும் இவரே ஏற்றுக்குவார். இது இந்துக்களோட அன்பை பெற்றுறாரு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு தர்கால தினசரி அன்னதானம் ஏழைகளுக்கு அப்படி செய்து முஸ்லீம், Tamil பேசுகிற முஸ்லீம் மக்கள், அங்கே இருக்கிற முஸ்லீம் மக்கள் அவங்களோட அன்பையும் பெற்றார். ஆக அந்த ஏரியாவில் இவர் வந்து இவரை மீறி எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுது. இந்த மாதிரி கோடி கோடியாக சம்பாதிச்சு ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்போது 80களில், 1980களில் பிற்காலத்தில் பஞ்சாலைகள்லாம் மூடப்படுது. இந்த பாம்பே, குஜராத் அந்த ஏரியா எல்லாமே வந்து அந்த வீவிங் அதுதான் அவங்களுக்கு முக்கியமான தொழில். அப்போது அந்த தொழில்கள்லாம் குறைய ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவங்களோட இந்த டான் பிஸ்னஸும் குறைய ஆரம்பிக்குது. இதுக்கு அடுத்த generation D company, Dawood Ibrahim இருக்கார் இல்லையா, இந்த கம்பெனிலாம் தலையெடுக்க ஆரம்பிக்கும். அவங்களாம் இவங்களோட ஜூனியர்ஸ், இவங்ககிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, இவங்ககிட்ட கூலிக்கு வேலை பார்த்துட்டு இருந்தவங்க, அவங்க தலையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்தில் பவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஜிபி அங்கே வரார். அவர் வரதாபாயோட அந்த கும்பலை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு அவர் ஒரு முடிவெடுக்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, இவர் கூட இருந்த ஒவ்வொருத்தரையாக அரெஸ்ட் பண்ணுறாரு. எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி எல்லாரும் உள்ளே இருக்காங்க. இவங்க தொழில் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் சரி நமக்கு இந்த பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்கேருந்து சென்னைக்கு வந்துடுறார். 1988 சென்னையில் இருக்கிறப்போ ஹார்ட் அட்டாக்கில் அவர் இறந்து போயிறார். இவர் இறந்து போனதுக்கு அப்புறம் இவருக்கு அடுத்த லெவலில் இருந்த ஹாஜி மஸ்தான், அவரும் தமிழர் தான். அவர் என்ன பண்ணுறாரு, இவரோட பாடியை இங்கேருந்து விமானத்தில் அங்கே கொண்டு போய் மட்டுங்கா தாராவி அந்த 2 பகுதியில் உள்ள நம்ம Tamil மக்கள் அவ்வளவும் இவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக அங்கே கொண்டு போய் வச்சு அஞ்சலி செலுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணி அப்புறம் நல்லடக்கம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க.
இவரை அந்த மக்கள்லாம் வந்து ஒரு கடவுள் மாதிரி நினைக்கிறாங்க. அது குறிப்பாக Tamil மக்கள் வந்து தங்களை காப்பாற்ற வந்த ஒரு நாயகனாக நினைக்கிறாங்க. இவரோட கதையை தான் மணிரத்னம் நாயகன் அப்படின்னு ஒரு கமலஹாசன் நடித்த சினிமாவாக எடுத்தாங்க. இதே மாதிரி இந்தியிலையும் மலையாளத்திலையும் இவரோட வாழ்க்கை வரலாறு படங்களாக எடுக்கப்பட்டது. வரதராஜ முதலியார் செய்த தொழில் தவறான தொழில்தான். ஆனால் அதற்கு அப்பாற்பட்ட முறையில் ஏழை எளிய மக்களின் மீது அவர் காட்டிய அன்பும் பாசமும் அவர் சம்பாதித்த பணத்தை மேக்சிமம் அவங்களுக்கு தான் செலவு பண்ணார். அதே மாதிரி தன் இன மக்கள், Tamil இன மக்கள், அங்கே வந்து பார்த்தா இந்திக்காரங்க ஜாஸ்தி. அந்த இடத்துல அங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. மராட்டியர்ஸ் வந்து நம்ம தமிழர்களை வந்து பிழைக்க வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அட்டாக் பண்ணுவாங்க. இது போக நிறைய பிரச்சனைகள் தமிழர்கள் மீது திணிக்கப்படும். அப்போல்லாம் அவங்களுக்கு குரல் கொடுக்க, அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ஒரு தனி நபராக முன்னால் நின்று செஞ்சதுனால ஒரு கெட்டவராக இருந்தாலும் அவர் வந்து கடவுள் மாதிரி போற்றப்படுகிறார். வரதராஜ முதலியார் ஒரு டான். அவர் வந்து தவறான தொழில் தான் செஞ்சார். ஆனால் அவர் இந்த தேசத்துக்கு எதிராக எந்த தவறும் செய்யலை. அவர் செஞ்ச தவறுகள்லாம் என்னென்னா, சுங்க இலாக்காவுக்கு, அதாவது அரசாங்கத்துக்கு வரக்கூடிய சுங்க வரியை வராத அளவுக்கு பண்ணார். அது தவறு தான். ஆனால் இவருக்கு பின்னால் வந்த இந்த டி கம்பெனி என்கிற தாவூத் இப்ராஹிம் அவன் வந்து ஒரு பெரிய கூலிப்படையே வச்சிருக்கான். நிழல் உலக தாதா இன்னைக்கு அவன் தான். அவனுக்கு உலகம் முழுக்கும் ஆட்கள் இருக்காங்க. அவன் வந்து இந்த வரதராஜ முதலியார், ஹாஜி மஸ்தான் இவங்களுக்கு கீழே வேலை பார்த்த ஒரு சாதாரண நபர், டெலிவரி பாயாக இருந்தவன். எங்களுக்கு ஒருத்தர் பொருளை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தால் அதுக்கு ஒரு கூலி கிடைக்கும், அதுதான் அவனோட சம்பளம். அப்படி இருந்த இவன் இந்தியாவை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டான். இந்தியாவுக்கு எதிராக ஒரு யுத்தத்தை தொடங்கினான். இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானை சேர்ந்தவங்க வந்து அங்கிருந்து வந்து போட்டில் வந்து மும்பை நகரத்தை அட்டாக் பண்ணி அந்த ரயில்வே ஸ்டேஷனில் துப்பாக்கி சூடு நடத்தி, அந்த ஸ்டார் ஹோட்டலில் துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு பெரிய தாக்குதல் ஏற்படுத்தி ஏகப்பட்ட பேர் இறந்து போவதுக்கு காரணமாக இருந்தது இந்த தாவூத் இப்ராஹிம். ஆக இந்தியாவுக்கு எதிராக ஒரு போரை இன்று வரை மறைமுகமாக நடத்தி கொண்டிருக்கிறார் தாவூத் இப்ராஹிம். அந்த தாவூத் இப்ராஹிம் அவர் வந்து நம்ம இந்தியாவுக்கு எதிரான போரை நடத்தக்கூடிய, இந்தியாவுக்கு எதிரான ஒரு துரோகி. ஆனால் வரதராஜ முதலியார் தவறான தொழில் செய்தாலும் தன் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் தவறான தொழில் செய்து சம்பாதித்த பணத்தை செலவு பண்ணி இந்துக்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தியும், முஸ்லீம் மக்களுக்கு தினசரி இலவச உணவும், இது போன்ற எல்லாருக்கும் வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளல் தன்மை இருந்தது. தவறான செயல் மூலம் சம்பாதிச்சாலும் அவர் அந்த பணத்தை செலவிட்டதும் அவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணார் அப்படிங்கிறதையும் பார்க்கல, அது வந்து ஒரு தவறிலும் நியாயமானது. ஆனால் இப்போ இவங்க பண்ணக்கூடியவங்க கொடூரமானவங்க, இந்தியாவுக்கு எதிரானவங்க. இந்தியாவுக்கு எதிராக இன்னைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகள்லையும் இவங்க முதலாளாக நிற்கிறாங்க. இந்தியாவுக்கு வெளிநாட்டிலேருந்து துப்பாக்கி கடத்தப்படுது, வெளிநாட்டிலேருந்து தங்கம் கடத்தப்படுது, போதைப் பொருள் இன்னைக்கு நம்பர் 1 அவங்க தான். ஆப்கானிஸ்தானில் போதைப் பொருள், போதை பவுடர் உற்பத்தி செய்யப்பட்டு உலகம் முழுவதும் சப்ளை செய்யப்படுது. இந்தியா மூலமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பப்படுகிறது, இந்தியாவிற்கும் அனுப்பப்படுகிறது. இந்தியாவோட 130 கோடி மக்கள்ல இன்னைக்கு ஏகப்பட்ட மக்கள் போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த கும்பல் தான். இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அப்படிங்கிறது அவங்க தான் காரணம். இளைஞர்கள் அதிகம் கொண்ட இந்திய நாட்டில் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இந்தியர்களை போதைப் பொருளுக்கு அடிமையாக்க வேண்டும் என்கிற முடிவோடு வேலை செய்வது மட்டுமல்ல, இந்தியா வழியாக போதைப் பொருள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தீவிரவாத கும்பல் வேலை செய்யுதுன்னா அதுக்கு மொத்தமாக இந்த டி கம்பெனி தான் காரணம். ஆக நம்ம இந்த வகையில் கம்பேர் பண்ணையில் வரதராஜ முதலியார் ஃபார் பெட்டர். அதனால் அவரை போற்றுவது தவறு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன்.